ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி Rani adupangaraiயில் என்ன பார்க்க போகிறோன்னா mullangi poriyal தான். mullangi poriyal பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு முள்ளங்கி சீவி சின்ன சின்னதாக நான் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய். அடுத்ததாக மிக்சி ஜாரில் ஒரு நாலு பச்சை மிளகாய் காரத்துக்கேற்ப, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல். இது நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வந்துடுவோம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் நம்ம கட் பண்ண முள்ளங்கியும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி முழுகிற அளவுக்கு ஊற்றிட்டு அதில் உப்பு, மஞ்சள் தேவையான அளவு போட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நம்ம கொதிக்க விட்டுருவோம். அளவுக்கு வெந்திருக்கு. அடுத்ததாக கடாயில் எண்ணெயை ஊற்றி கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம கிள்ளி வச்ச காஞ்ச மிளகாய், அரிஞ்சு வச்ச வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம வதங்கி விட்டுறலாம். பாருங்கள், வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க முள்ளங்கியை இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதங்கி விட்டுடலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே முள்ளங்கி வேகும்போது உப்பு போட்டிருக்கோம், பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. நல்லா உப்பு போட்டு கிண்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக விட்டுருவோம். அந்த முள்ளங்கியில் இருக்க தண்ணியெல்லாம் சுண்டி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதையும் நம்ம அதில் போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் தேங்காய் பூ வேக விடுங்க. ரொம்ப நேரம் தேங்காய் போட்டதும் வேக விடக்கூடாது, அந்த ஃப்ளேவரு மாறிடும். பாருங்க, அவ்வளோதான். ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டுட்டேன். அருமையான mullangi poriyal ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Rani adupangarai க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.